Audio Jungle.
இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் நமக்கு வந்து மெயில் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் கிளைமுக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. Form number nineteen and ten C வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. போத் கிளைம் வந்து ரிஜெக்டட் ஆயிருக்கு. ஸோ ரிஜெக்டட் ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு ரீசன் இல்லை ரெண்டு ரீசன் வந்து இருக்கும். பட் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக நாலு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ரீசனுக்காக ரிஜெக்டட் பண்ணியிருக்காங்க. இதை வந்து எப்படி நம்ம வந்து சரி பண்ணுறது, என்னென்ன ரீசனுக்காகலாம் ரிஜெக்டட் பண்ணியிருக்காங்க, இதை பற்றின எல்லா டீட்டெயிலையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து நம்ம ஃபைனல் கிளைமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளோட அக்கௌண்ட்டில் செக் பண்ண வேண்டிய டீட்டெயில் எதெல்லாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோவை நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் நீங்கள் வந்து அதை வந்து செக் பண்ணுங்கள். நீங்கள் ஃபைனல் கிளைமுக்கு அப்ளை பண்ண போறீங்க அப்படின்னா அந்த வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு இந்த மாதிரியான ரீசன்லாம் வந்து வராது. ஸோ இவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன், கிட்டத்தட்ட நாலு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ரீசனுக்காக ரிஜெக்டட் பண்ணியிருக்காங்க. இப்போ அதை பற்றின எல்லா டீட்டெயிலையும் ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர்ற பெல் ஐக்கான் சொல்ல ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஸோ இவங்களோட ஃபர்ஸ்ட் ரீசன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மெம்பர் ஜாயின் ஆஃப்டர், அதாவது இவங்க வந்து ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணி இதில் மென்ஷன் பண்ணியிருக்கிற டேட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி பதினாலு, இந்த டேட்டுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட சேலரி வந்து பார்த்தீங்கன்னா மோர் தென் ஃபிஃப்டீன் தௌசண்ட் வந்து இவங்க வாங்குறாங்க. ஸோ அப்படி இருக்கிற கண்டிஷனில் இவங்களுக்கு எதுக்காக PF பென்ஷன் வந்து டெபிட்டட் வந்து பண்ணியிருக்காங்க, ஸோ இதை வந்து கிளாரிஃபை பண்ணுங்க அப்படின்னு வந்து ஃபர்ஸ்ட் ரீசன் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ரீசன் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒன்பதாம் மாதம் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறமா வாங்கின சேலரி வந்து பார்த்தீங்கன்னா மோர் தென் ஃபிஃப்டீன் தௌசண்ட் இருக்குது. ஸோ ஃபிஃப்டீன் தௌசண்ட் இருக்குது அப்படின்னாலே அவங்களுக்கு வந்து PF பென்ஷன் வந்து பிடிக்கக்கூடாது. ஆனால் இவங்களுக்கு வந்து பென்ஷன் அதுக்கு முன்னாடி கம்மியான சேலரி வாங்கியிருப்பாங்க, அப்போ இருந்து பிடிச்சிட்டு வர்றதுனால அவங்களுக்கு கண்டினியூஸாக அந்த PF பென்ஷன் வந்து டெபிட்டட் பண்ணிட்டே வந்துட்டு இருக்காங்க. அது எதுக்காக டெபிட்டட் பண்ணுறாங்க அதை வந்து கிளாரிஃபை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளோட சேலரியில் பேசிக் அப்படின்னு ஒன்று வரும். அதாவது நம்ம சேலரி ஸ்லிப் வாங்கணும் அப்படின்னா பேசிக், டிஏ அப்படி தனித்தனியாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, ஹெச்ஆர் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வந்து பேசிக் அப்படின்னு ஒன்று மென்ஷன் பண்ணிருக்கல, அந்த பேசிக் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்து வரவே கூடாது. பதினஞ்சாயிரத்துக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் பென்ஷன் அப்படிங்கிற ஒன்றை வந்து டெபிட்டட் வந்து பண்ணுவாங்க. ஸோ உங்களோட பேசிக் அமௌண்ட், அது பேசிக் சேலரி வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்துக்கு மேலே இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து பென்ஷன் வந்து பிடிக்கக்கூடாது. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொசீஜர். பட் இந்த பர்சனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேசிக் வேஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் மாதம் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறமா வந்து பதினஞ்சாயிரம் பதினஞ்சாயிரத்துக்கு மேலே போயிருச்சு. அப்படி இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுக்காக பென்ஷன் வந்து டெபிட்டட் பண்ணுறாங்க, இதை வந்து கிளாரிஃபை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கம்பெனி ஹெச்ஆர் கிட்ட போய் சொல்லி, ஸோ இது எதுக்காக வந்து நீங்கள் இந்த மாதிரி எனக்கு அந்த பென்ஷன் வந்து டெபிட்டட் பண்ணியிருக்கீங்க, இதை வந்து கிளாரிஃபை பண்ண சொல்லி PF ஆஃபீஸில் கேட்குறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஸோ அது என்ன ரீசனுக்காக இவங்களுக்கு வந்து அந்த பென்ஷனை வந்து டெபிட்டட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத ஸோ அவங்க மென்ஷன் பண்ணி PF ஆஃபீஸுக்கு மெயிலோ இல்லை ரிக்வஸ்ட் லெட்டரோ வந்து கொடுப்பாங்க. ஸோ அதை பார்த்தா தான் அவங்க வந்து இந்த ப்ராப்ளத்தை வந்து உங்களுக்கு இந்த பர்டிகுலர் ப்ராப்ளத்துக்காக உங்களுக்கு வந்து ரிஜெக்டட் வந்து பண்ண மாட்டாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் கிளாரிஃபை பண்ணணும்னா உங்களோட எம்ப்ளாயர் மூலமாக நீங்கள் உங்களோட P F ஆஃபீஸ்க்கு இதை வந்து கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. அடுத்த செகண்ட் ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா waiting period of two month is not completed அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ஒரு கம்பெனியை விட்டு ரிலீவ் ஆனதுமே குறைஞ்சபட்சம் ரெண்டு மாதத்துக்கு மேலே நம்ம வந்து ஆஃப்டரில் தான் நம்ம வந்து டேட் ஆஃப் எண்ட் வந்து நம்ம சைட்லேருந்து ட்ரை பண்ணோம் அப்படின்னா அப்டேட் வந்து பண்ண முடியும். பட் கம்பெனி சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு கம்பெனி விட்டு ரிலீவ் ஆனால் அடுத்த ஒன் வீக்லேயே டேட் ஆஃப் எண்ட் வந்து அப்டேட் எடுத்து பண்ண முடியும். ஒரு சில கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாகவே டேட் ஆஃப் எண்ட் வந்து அப்டேட் வந்து பண்ணிடுறாங்க அந்த டூ மந்த் வெயிட்டிங் பீரியட் முடியறதுக்கு முன்னாடியே. ஸோ அந்த மாதிரி டூ மந்த் வெயிட்டிங் பீரியட் முடியறதுக்கு முன்னாடி உங்களுக்கு டேட் ஆஃப் எண்ட் வந்து அப்டேட் வந்து பண்ணதுனால நீங்கள் வந்து ஃபைனல் கிளைமுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு வந்து ரிஜெக்டட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், இன்னொரு ஒன் மந்த் வந்து வெயிட் பண்ணுங்கள். அந்த ஒன் மந்த் வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா நீங்கள் கிளைம் போட்டிங்க அப்படின்னா டெஃபினட்டாக உங்களுக்கு கிளைம் வந்து செட்டில் ஆகும். மினிமம் நம்ம வந்து ஒரு கம்பெனிலேருந்து ரிலீவ் ஆனதுக்கு அப்புறமா டூ மந்த் வெயிட்டிங் பீரியட் அப்படிங்கிறது ஒன்று உண்டு. ஸோ டூ மந்த் அவங்க சொல்லுவாங்க. ஆனால் நம்ம வந்து ஒரு த்ரீ மந்த் ஆஃப்டரில் ட்ரை பண்ணால் அப்படின்னு மட்டும்தான் நமக்கு இந்த மாதிரியான ரீசனுக்கு வந்து ரிஜெக்டட் ஆகாது. ஸோ உங்களுக்கு அந்த வெயிட்டிங் பீரியட் டூ மந்த் இன்னும் கம்ப்ளீட்டட் ஆகல. ஸோ அதனால தான் ரிஜெக்டட் பண்ணியிருக்காங்க. இது செகண்ட் ரீசன். அடுத்த தேர்ட் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா member name not printed on cancel cheque leaf. So நம்ம வந்து P F amount வந்து கிளைம் பண்ணும்போது நம்ம வந்து டாக்குமெண்ட் அப்லோட் வந்து பண்ணுவோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேங்கோட பாஸ்புக், செக் லீஃப் இல்லைனா அதோட ஸ்டேட்மெண்ட் எடுத்து அப்லோட் பண்ணுவோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட நேம் வந்து பிரிண்டட் ஆயிருக்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு உங்களோட பாஸ்புக் அப்லோடு பண்ணாலும் சரி, செக் லீஃப் அப்லோடு பண்ணாலும் சரி, உங்களோட நேம் பிரிண்டட் ஆயிருக்கணும். அந்த நேமும் யூஏஎன்ல மேலே டாப்பில் மென்ஷன் ஆயிருக்கிற நேமும் சேமாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அந்த செக் லீஃப் இல்லை பாஸ்புக் அப்லோடு பண்ணணும். உங்களோட நேம் வந்து பேங்க்ல ஒரு மாதிரியும் அதே மாதிரி உங்களோட யூஏஎன்ல வேற மாதிரியும் இருந்ததுன்னா அதை அப்லோடு பண்ணக்கூடாது. அதே மாதிரி உங்களோட நேம் வந்து உங்களோட பாஸ்புக்லேயோ செக் லீஃப்லேயோ வந்து ஒரு சிலருக்கு செக் லீஃபில் வந்து அவங்களோட நேம் வந்து பிரிண்டட் ஆயிருக்காது. அதாவது இன்ஸ்டண்ட்டாகவே அவங்க செக் புக்கு வந்து வாங்கியிருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் நம்பரை சீல் குத்தி கொடுத்துருப்பாங்க. அவங்களோட நேம் வந்து பிரிண்டட் ஆயிருக்காது. ஸோ அந்த மாதிரியான செக் லீஃபை நீங்கள் அப்லோடு வந்து பண்ணியிருக்கீங்க. ஸோ அதனால தான் ரிஜெக்டட் பண்ணியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் அப்லோட் பண்ணும்போது என்ன பண்ணுங்க, உங்களோட நேம் பிரிண்டட் ஆகி வந்த அந்த செக் லீஃபை வச்சு அப்லோடு பண்ணுங்க. அப்போ டெஃபினட்டாக உங்களுக்கு வந்து கிளைம் செட்டில் ஆகும். இந்த ரீசனுக்காக ரிஜெக்டட் ஆகாது. ஸோ அடுத்த ஃபோர்த் ரீசன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா photo copy of bank passbook not attested by the authorised signature bank manager. நீங்கள் வந்து பேங்கோட பாஸ்புக்கை வந்து அப்லோட் வந்து பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த பாஸ்புக்கில் வந்து பேங்கோட மேனேஜர் வந்து கண்டிப்பாக சைன் பண்ணியிருக்கணும். அந்த சைன் இல்லாத பேங்க் பாஸ்புக்கை நீங்கள் வந்து அப்லோட் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா டெஃபினட்டாக உங்களுக்கு ரிஜெக்டட் தான் ஆகும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த தேர்ட் ரீசனில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பாஸ்புக் தான் அப்லோட் பண்ணீங்கன்னா உங்களோட நேம் வந்து கிளியராக வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா name not printed on cancel cheque leaf அப்படிங்கிற இந்த ரீசனை போட்டு விட்ருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிறப்போ உங்களோட பாஸ்புக் கிளியராக இல்லை, அதே மாதிரி பேக் சைடில் பிரிண்டட் ஆனது வந்து ஃப்ரண்ட் சைடில் உங்களோட நேம் டேட்டாஸ்லாம் தெரியும்ல, அந்த இடத்துல வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுது அப்படின்னாலும் ஸோ அதை வந்து அப்லோட் வந்து பண்ணாதீங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களோட பேங்குக்கு போயிட்டு மறுபடி வேற ஒரு நியூ பாஸ்புக்கை வந்து வாங்குங்க. அந்த பாஸ்புக்கில் உங்களோட நேம் தெளிவாக பிரிண்டட் ஆகுற மாதிரி பண்ணி வாங்கிக்கோங்க. அதை வச்சு நீங்கள் அப்லோட் வந்து பண்ணீங்க அப்படின்னா இந்த ரெண்டு ரீசனாலையும் ரிஜெக்டட் ஆகாது. அதே மாதிரி பாஸ்புக் அப்லோடு வந்து பண்ணுறீங்க அப்படின்னா அதில் கண்டிப்பாக மேனேஜர் சைன் வந்து இருக்கணும். மேனேஜர் சைன் இல்லாமல் இருந்ததுன்னா அந்த பாஸ்புக் ரிஜெக்டட் பண்ணுவாங்க. ஸோ இந்த நாலு ரீசனுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ரிஜெக்டட் பண்ணியிருக்காங்க. ஒரு சிங்கிள் பர்சனுக்கு நாலு டிஃப்ரெண்ட் ரீசனுக்காக ரிஜெக்டட் பண்ணது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து பார்க்குறேன். ஸோ இந்த நாலு ரீசனும் எது எது காரணத்துக்காக ரிஜெக்டட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு கிளாரிஃபை ஆயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நான் சொன்ன இந்த நாலு தப்பையுமே நீங்கள் வந்து பண்ணாதீங்க. ஸோ இவங்க பண்ண இந்த நாலு தப்பையும் நீங்கள் பண்ணாமல் கரெக்டாக நீங்கள் வந்து கிளைம் போட்டிங்க அப்படின்னா டெஃபினட்டாக உங்களுக்கு வந்து கிளைம் ஆகும். ஸோ ஃபர்ஸ்ட் ரீசன் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி சைடு உள்ளது. மீதி இருக்கிற மூணு ரீசனுமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பண்ண சைடு இவங்க சைடு உள்ள தப்பு தான். ஸோ நீங்கள் ஒரு கம்பெனி விட்டு ரிலீவ் ஆகி குறைஞ்சபட்சம் டூ மந்த் ஆஃப்டரில் நீங்கள் ஃபுல் கிளைமுக்கு தான் அப்ளை பண்ணணும். இல்லைனா உங்களுக்கு waiting period two month not completed அப்படின்னு சொல்லிட்டு ரிஜெக்டட் ஆக தான் செய்யும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சொன்ன இந்த அப்டேட் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank for வாட்சிங்.